ஏய் மச்சி, என்னது இது? இவ்வளோ புக்ஸை ஓப்பன் பண்ணி வச்சிருக்க, சிஸ்டத்துல ஏகப்பட்ட வெப்சைட்ஸ் ஓப்பன் பண்ணி வச்சிருக்க, என்ன மேட்டரு?
அதுவா நண்பா, பிறந்த நாள் வாழ்த்து சொல்லான்னு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். என் மனசுக்கு பிடிச்ச, என்னை சந்தோஷப்படுத்துற, கவலையிலிருந்து மறக்க வைக்கிற ரொம்ப இம்பார்ட்டனான.
ஏய் ஏய் ஏய், இரு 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 இரு, என்ன பில்டப்லாம் ஓவரா இருக்கு? யாருப்பா அது?
வேற யாரு, வர 16ஆம் தேதி நம்ம திருச்சி வானொலிக்கு தான்டா. அதுவும் 86வது பிறந்த நாள்னா பாத்துக்கவேன்.
அப்படியா? அப்ப நானும் வாழ்த்து சொல்லலாமா?
ஏன் சொல்லக்கூடாது? திருச்சி வானொலிக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்ல விரும்புகிற எல்லாரும் திருச்சி வானொலிக்கும் உங்களுக்கும் உண்டான அனுபவங்களை குரல் பதிவா எங்களுக்கு அனுப்பலாம்.
எப்படி?
வாட்ஸ்அப்பில் தான் 938 546 102 1 அப்படிங்கிற நம்பருக்கு உங்களோட அழகான குரலை பதிவு செஞ்சு எங்களுக்கு அனுப்புனீங்கன்னா நாங்கள் அதை ஒளிபரப்புவோம்.
வாட்ஸ்அப் மட்டும்தானா?
இமெயிலையும் பண்ணலாம்ப்பா. airtrichy@gmail.com அப்படிங்கிற மின்னஞ்சலுக்கும் வர 13ஆம் தேதிக்குள்ள அனுப்பணும்.